அருமை அருமை, மிக அழகு. வேகமாக ஓம் காளி ஜெய் காளி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி. அருமை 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 அருமை, மிக அருமை. சிவ கணேஷ் தன்னை தயார்படுத்தியுள்ளார். உங்களுக்கு விசில் வந்ததுக்கப்புறம் நீங்க ஸ்டார்ட் ஆகுங்க. அழகாக தூக்கி போட்டு கொண்டிருக்கிறார். கைதட்டுங்கப்பா. நீங்க சொன்ன மாதிரி மதியம் கறி சோறு சாப்பிடணும்னா கைதட்டுங்க, இல்லைன்னா கம்மியா சாப்பிடுவீங்க. கையை கீழே தட்டி காலை கையை ஆட்டினா தான் உங்களுக்கு பசிக்கும். அருமை அருமை அருமை, மிக அழகு மிக அழகு. Super super. தனது திறமையை முழு திறமையும் அழகாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார் சிவகணேஷ். அருமை அருமை அருமை, சூப்பர், அழகு, சூப்பர் சூப்பர் சூப்பர். இறுதி வரை போராடி மிக அழகாக கல்லை தூக்கி கொண்டிருக்கிறார் சிவகணேஷ். Super super super. அருமை அருமை அருமை, அழகு அழகு, மிக அருமையாக தூக்கி கொண்டிருக்கிறார் ராஜாபாண்டி, ராஜாதி ராஜாபாண்டி. அருமை, வேகம், அழகு, வேகமா தூக்கி போடணும், கொஞ்ச நேரத்துல தூக்கி போடணும். ஓம் காளி, ஓம் ஓம் காளி, வெற்றிவேல் முருகனுக்கு. அருமை அருமை, மிக அழகாக தூக்கி போட்டிருக்கிறார் ராஜாபாண்டி. Super super super, அழகு, வாவ், அருமை அருமை. நல்லதொரு பேலன்ஸ்,
கணேசனா அவனும் மூணு
நல்லதொரு பேலன்ஸ், அருமை,
மூணு கிலோ தூக்கினானா? மூணு தூக்கிட்டானே, போனதெல்லாம் தூக்கினான்.
சூப்பர், அருமை, சூப்பர் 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 சூப்பர். வேகம் முக்கியம் தம்பி. அருமை அருமை, மிக அழகாக. மதியம் யாரும் சாப்பிட போறதில்லை, இது மட்டும் எனக்கு உறுதியா தெரியுது. வீட்டுல சோறு போட்டாலும் நம்ம திங்க போறதில்லை. நான் எப்படியும் சாப்பிடுவேன், பேசிக்கிட்டே இருக்கேன். நீங்க கை தட்டலன்னா உங்களுக்கு பசிக்கவும் செய்யாது, சாப்பிடவே மாட்டீங்க. அழகாக தூக்கி போட்டு விட்டார். நாலு கல்லை தூக்கி போட்டு விட்டார் சங்கர நாராயணன். ஐந்தாவது கல்லு எண்பத்தி மூணு கிலோ. நம்ம தூக்கத்தான் இல்லை, தூக்கம் கைப்பற்ற செய்வோம். சூப்பர், அழகான முயற்சி, அருமை அருமை அருமை. ரெண்டு காலில் சூப்பர் பேலன்ஸ். இதுக்கு முன்னால தூக்கி போட்டவரு லெப்ட் காலில் பேலன்ஸ் பண்ணி உருட்டினாரு, இவர் ரெண்டு காலில் பேலன்ஸ் பண்ணி உருட்டுறாரு. மிக அருமையாக போட்டு விட்டிருக்கிறார். அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அருமை. வேகம் வேகம் ஓடணும், குடு குடு குடுன்னு ஓடணும், குடு குடுன்னு ஓடணும், குடு குடுன்னு ஓடணும். Super super super. நல்லா தூக்குறேன், கை தட்டுங்க. அருமையா தூக்குறேன். அருமை அருமை அருமை. Very good very good very good. நல்லா சூப்பரா. அழகு அழகு அழகு. Super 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 super. மிக அருமை மிக அருமை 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 அருமை. Super super super. தம்பி அடிக்கல கரெக்டா கொண்டு வந்துருங்க. ஆ ரைட்டு. அழகு அருமை அருமை. கை தட்டுங்க கை தட்டுங்க. மதியம் சாப்பிடனா கை தட்டுங்க, இல்லைன்னா செமிக்கிறதுக்கு இஞ்சி சாறு குடிக்கிட்டு இருக்கான். அருமை அருமை அருமை. மூணு கல்ல முடிச்சாச்சு, நாலா கல்லு. Super super super. அருமை மிக அருமை. அழகு அருமை அருமை அருமை. நல்லா பேலன்ஸ் பண்றாரு Venkatesh. Super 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 super. அருமை அருமை. அழகு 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 அழகு. வேகமா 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 பண்ண முடியல. சூப்பர் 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 சூப்பர். அடுத்த கல் வேகம் வேகம் போடலாம். இன்னும் பத்து செகண்ட் எல்லாத்தையும் போட்டுடலாம். அருமை அருமை அருமை. Super super super. ஒண்ணும் இல்ல. ஓம் காளி ஓம் காளி ஓம் ஓம் காளி. அவ்வளவுதான். அருமை அருமை அருமை. ஒண்ணும் இல்ல. Super super super. இன்னும் ரெண்டு செகண்ட். ஒண்ணும் இல்ல. அருமை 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 அருமை. சூப்பர். லேசா லேசா லேசா. சூப்பர். அவ்வளவுதான். அருமை அருமை அருமை. ஓய் அன்பிட். ஆ super super super. Right. அருமை. மிக அழகாக தூக்கி கொண்டிருக்கிறார் பரமசிவம். சூப்பர். கைதட்டுங்க கைதட்டுங்க கைதட்டுங்க. மூணு நாலு வருஷம் டிஃபெண்டிங் சாம்பியன். அருமை அருமை அருமை. மிக அழகு மிக அழகு. அருமையாக தூக்கி போட்டு கொண்டிருக்கிறார். அருமையாக தூக்கி போட்டு கொண்டிருக்கிறார். Super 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 super. Wow அருமை. Super super super. வேகமே வெற்றி கொடுக்கும். அருமை. Super super super. கைதட்டுங்கப்பா. ஒரு நாலு இருந்து ஆர்மி ஆபீசர் வந்து நமக்காண்டி இங்க கள்ளத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. அருமை அருமை அருமை. Super super super. Very good very good very good. மிக அழகு. தாமரை கைதட்டுங்க. சொந்தக்காரங்க கூட கைதட்ட முடியுங்க. ஆ அப்படி தட்டுங்க. மருமகனு கைதட்டினால சரி ஜம்முன்னு இருக்கும். Fast. Super super super. அழகு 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 அழகு. அருமை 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 அருமை.
கைதட்டுங்க, கைதட்டுங்க. அருமையா தூக்கி போறாரு, அருமையா தூக்கி போறாரு. Super super super, very good very good very good. அருமை அருமை, super super super. Mangapuram மண்ணின் மைந்தன் coach Pandi. Super super, very good very good very good. அருமை அருமை அருமை. அழகு கண்ணன், சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை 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 அருமை. அழகு அழகு அழகு. ஒரே அட்டம், ஒரே அட்டம். சூப்பர் சூப்பர் சூப்பர். வேகம் வேகம். கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க. அருமை அருமை அருமை. அழகு, அற்புதம் அற்புதம். Magic. Super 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 super. அருமை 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 அருமை. நிறைவு பெற்றது. அடுத்து பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ளவர்களுக்கான இறுதிப் போட்டி. அம்பையர் எல்லாம் ரெடியா இருங்க.
இந்தாங்க, இந்தாங்க, வேணா நீங்க குறிங்க வரிசையா.
விசில் அடிச்ச உடனே வாங்க தம்பி. நிறைய பார்த்திருப்பீங்க, ரூல்ஸ் எல்லாம் தெரியும். சைடுல போடக்கூடாது, பின்னால கூடிதான் போடணும். ரெடியான கேட்டுட்டு விசில் அடிங்க. ஓ, திருப்பூர் வரதன் அழகாக தன்னை கல்லை தூக்கி போட்டுக் கொண்டிருக்கிறார். தனது திறமை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அழகு அழகு அழகு, அருமை, அழகு, சூப்பர், அருமை அருமை.